அந்த கொஞ்சத்தை அவன் பாதுகாக்காமல் இருந்து அதை பறவைகள் வந்து என்ன பண்ணுச்சு? பட்சித்து போட்டதுனால ராஜாவாண்ட போய் நிக்கிறான். 3 கூடைய எம்டி. அல்லேலூயா. நீங்களும் நானும் ஒரு நாள் எங்க போய் நிக்க போறோம்? எங்க நிக்க போறோம்? 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கும் பொழுது வாசித்து பாருங்கள். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 10வது வசனம் நினைக்கிறேன், வாசிப்போம்.
ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு.
ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது ரிவார்டு கொடுக்கிற இடம். ஆமென் சொல்லுங்களேன். வெகுமதிகள் கொடுக்கிற இடம் தான். அந்த இடத்துல நீ போய் எம்டியா நிற்க கூடாது. ஆமென் சொல்லுங்களேன். அவர் உனக்கு கொடுத்த பொறுப்பை, ஆமென், உத்தரவாதத்தை, உண்மையால் என்னென்ன கிருபைகள் அவை எல்லாவற்றையும் ஆவி ஆத்மா சரீரத்துல ஆமென் நிரப்பப்பட்டு கொண்டு போய் அங்க போய் சேர்க்கணும்.